பெரியப்பா அப்படின்னு சொல்லி வாசல்ல சேர் போட்டு நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்த ஒரு முதியவரை பார்த்து ராஜசேகரன் கூப்பிடுறான். அந்த முதியவரோ தன்னுடைய மூக்கு கண்ணாடியை கழட்டிட்டு அந்த நியூஸ் பேப்பர் கீழே இறக்கி பார்த்துட்டு அவரை பார்த்தோன்னே பார்த்த ஆச்சரியத்துல வாப்பா வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு அன்பா வரவேற்கிறாரு. அதே தொனியில பக்கத்துல இருந்த நின்றுட்டு இருந்த அந்த பொண்ணையும் பார்த்து யாரா இருக்கும் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆச்சரியத்துல அந்த பொண்ணையும் பாக்குறாரு. ராஜசேகரன் என்ன பண்றான், அவன் வந்து உட்கார்ந்ததும் இல்லாம அந்த பக்கத்துல நின்றுட்டு இருந்த பொண்ணையும் உரிமையோட வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். ரெண்டு பேரும் வந்து சோஃபால அமர்றாங்க. ஆஹ் இந்த முதியவர் சிதம்பரநாதன் என்ன பண்றாரு, ஆஹ் வந்தவங்களை ஆஹ் உபசரிக்கிறாரு, விசாரிக்கிறாரு. என்னப்பா எப்படி இருக்கீங்க, ஊருக்கு போனியா ஆஹ் இப்போ சமீபத்துல ஏதாவது அப்படின்னு மாதிரி சொல்லி விசாரிக்கிறாரு. அதுக்கு ராஜசேகரன் ஆஹ் இல்ல பெரியப்பா இப்ப சமீபத்துல எதுவும் போல, நான் போய் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் நான் ஊருக்கு போனேன் அப்படின்ற மாதிரி ஆஹ் சொல்றாரு. ஆஹ் அதுக்கு முன்னாடி எப்ப போனேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல பெரியப்பா அதுக்கு முன்னாடி நான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் நான் ஊருக்கே போனேன், அதுக்கு நடுவுல போகல ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆஹ் அந்த முதியவர், வயசான முதியவர் தன்னுடைய ஆதங்கத்தை கேட்கிறாரு. ஆஹ் ஏன்பா நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அந்த உன்னோட அப்பா அம்மா வீட்டுக்கே ஆஹ் ரெண்டு மாசத்துக்கு கூட மூணு மாசத்துக்கு கூட போயிட்டு வரேன், இந்த அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இந்த பெரியப்பா வீட்டுக்கு உனக்கு ஆறு மாசத்துக்கு கூட வரணும்னு தோணலை பத்தியா அப்படின்னு எப்பயும் போல கேட்கிற மாதிரி வழக்கமா ஆஹ் அந்த வாஞ்சையோட ஆஹ் அவர் அன்பா கேட்கிறாரு. அதுக்கு ராஜசேகரன் என்ன சொல்றான், இல்ல பெரியப்பா அது கொஞ்சம் வேலை இருந்தது அப்படின்னு சொல்லி மழுப்புறாரு. அதுக்கு சிதம்பரநாதன் அந்த பொண்ணை பார்த்துட்டு, ஆஹ் இப்ப கூட இந்த மேடம் காரியமா தான் வந்திருக்கீங்க, இல்லைன்னா நீங்க வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா கோச்சுக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் தான் நம்ம ராஜசேகரன் இந்த ப- பக்கத்துல இருந்த அந்த பொண்ணையே வந்து அறிமுகப்படுத்துறாரு சிதம்பரநாதனுக்கு. ஆஹ் பெரியப்பா இது வந்து டாக்டர் வள்ளியம்மை, இது இவங்க வந்து என் கூட தான் படிச்சாங்க, இப்ப என்ன மாதிரியே ஹவுஸ் சர்ஜனா தான் இருக்காங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அவன் அறிமுகப்படுத்தி வச்ச உடனே அவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு, ஆஹ் ஏதோ சிக்கல் இருக்கு, இல்லைன்னா ஏன் பையன் வந்து ஆஹ் கல்யாண பத்திரிக்கை அடிக்கிற முன்னாடி நம்ம கிட்ட வரான், அதுவும் இந்த பொண்ணை கூட்டிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. ஆஹ் தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சிதம்பரநாதன் சொன்ன உடனே, ராஜசேகரன் சொன்ன உடனே ஆஹ் அவர் வந்து எதுவும் யோசிக்கல, முகத்துல எந்த இதுவும் காட்டிக்காம சலனம் இல்லாம பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாரு. அவனுக்கு வந்து மனசுல ஒரு ஆச்சரியம், ஆஹ் என்ன பெரியப்பா எதுவுமே சொல்லாம உடனே ஒ- பண்ணிக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்படின்ட்டு. சரி, அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வரான். ஆஹ் இல்ல பெரியப்பா இந்த கல்யாணம் நடக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு, அப்பா தடை போடுறாரு, இந்த கல்யாணம் நான் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அதுக்கு ஆஹ் சிதம்பரநாதன் அவரோட பெரியப்பா கே என் கேட்கிறாரு, ஏன்? அப்போதான் ராஜசேகரன் இவரை நம்ப முடியாத ஒரு விஷயத்தை போட்டு இவர்கிட்ட உடைக்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்துக்கும் நடுவுல நிக்கிறது அவங்க அப்பா ஒத்துக்காதது, இது எல்லாத்துக்குமான காரணம் ஜாதி.
ஹலோ ரீடர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயந்தன் அவர்கள் எழுதின மனச்சாய்வு. ஜெயகாந்தன் கிடையாது, ஜெயந்தன். கதைக்குள்ள போலாமா? இந்த ராஜசேகரனோட அப்பா இந்த ஜாதி விஷயத்தினாலதான் இந்த கல்யாணத்துக்கு தடை விதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவருக்கு தெரிஞ்சவொடனே அவரோட முகம் அப்படியே சுருங்கிருச்சு. ஏன்னா சிதம்பரநாதனும் ராஜசேகரனோட அப்பா நாகசுந்தரமும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப க்ளோஸான நண்பர்கள். ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தவங்க. அதனாலதான் இவருக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இவரா வந்து ஜாதி அப்படின்ற ஒரு ஒரு காரணத்தை சொல்லி இந்த கல்யாணத்துக்கு தடை விதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவரோட முகமே சுருங்கி போயிடுச்சு. நாகசுந்தரமும் சின்ன வயசுல இருந்தே ஒரு பெரும் கோபம் கொண்ட இளைஞராக தான் இருந்திருக்காரு. அவருக்கு இந்த சமூகத்தின் மேலையும் இந்த ஜாதிய கட்டமைப்பு மேலையும் ஒரு பெரும் கோபம் இருந்துட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறது ஆஹ் இந்த முதியவருக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒன்னாவே வளர்ந்தவங்க. ஆஹ் நாகசுந்தரம் வந்து சமூக பணிகள்லையும் ஆஹ் இந்த அரசியலையும் ஆஹ் பெரிய அளவுல ஈடுபடலை அப்படின்னாலும் அவருக்குன்னு அந்த வட்டத்துல ஒரு சின்ன ஒரு உருவத்தை உருவாக்கி வச்சிருந்தாரு. இவர் இவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல அவரோட இளமை காலகட்டத்துல இவங்க நண்பர்கள் விவாதிக்கும் போது அவர் வந்து ஒரு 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 வித்தியாசமான ஒரு கொள்கையை வந்து முன் முன்ன வைக்கிறாரு. என்ன கொள்கைன்னா, இந்த நாட்டுல ஒன்லி கலப்பு திருமணங்கள் மட்டும்தான் நடைபெறணும். அது காதல் திருமணமா இருக்கட்டும், ஆஹ் பெற்றோர்கள் பார்த்து திருமணம் பண்றதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஆஹ் ஒன்லி கலப்பு திருமணம் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு ஆஹ் ஒரு கொள்கையை முன்னெடுத்து வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நண்பர்களுக்குள்ள விவாதிச்சு அது ஒரு பெரிய விவாதமா போயிட்டு, இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா இருந்த ஒரு நபரா தன்னுடைய பையனோட காதல் திருமணத்துக்கு ஜாதின்ற ஒரு விஷயத்தை தடை சொல்லி ஆஹ் நிப்பாட்டுறாரு, அதுக்கு அதுக்கு வந்து தடை சொல்றாரு அப்படிங்கிறது நம்ப முடியாத ஒரு பெரிய ஆச்சரியமா ஆஹ் சிதம்பரநாதனுக்கு பட்டிருக்கு. அவர் அந்த ஆச்சரியத்திலேயே இவன்ட்ட ராஜசேகரன்ட்ட கேட்கிறாரு, சரிப்பா அப்பா கடைசி வரையும் ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அப்பா ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் இந்த ஆஹ் கல்யாணம் வந்து ஆஹ் கட்டாயமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அதுக்கு அவருக்கு ஒரு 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 அரை கோபம்னு வச்சுக்கோங்களேன், முழு கோபம் கிடையாது, ஆஹ் ஒரு அரை கோபத்துல இவர் கேட்கிற சிதம்பரநாதன் கேட்கிறாரு, இவ்வளோ ஸ்ட்ராங்கா நீ இருக்க அப்படிங்கிற போது எதுக்கு அப்பாவை கூப்பிட்டுட்டு அவருக்கு இது பண்ணிட்டு ஒரு நாடகம் பண்ற, இதுதான் கல்யாணம், இன்னைக்குதான் டேட்டு, நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை மட்டும் கொடுத்தா போதாதா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு அவனுக்கு வந்து டக்குன்னு பக்குன்னு ஆயிடுச்சு, என்ன இப்படி கேட்கிறாரு அப்படின்ட்டு. ஆஹ் அந்த பொண்ணு வந்து பதில் சொல்றாங்க, ஆஹ் இல்ல சார் இது நாடகம்லாம் கிடையாது, நாடகம் பண்றதுக்கு இங்க எதுவும் கிடையாது, நம்ம வந்து அப்பாங்கிறத கூட அவரை விட்டுருங்க, ஆஹ் ஒரு ஒரு சக மனுஷனா பார்த்தோம்னா அவங்கவுங்களுக்குரிய ஸ்தானத்துக்குரிய மரியாதையை நம்ம வந்து எவ்வளவு தூரத்துக்கு கொடுக்குறோம், என்ன எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம், ஆஹ் எவ்வளவு கடினமான சூழ்நிலையில நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் ஆஹ் முக்கியம். இதுல நாடகம் பண்றதுல இது ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பொண்ணு சொல்றாங்க. அதுக்கு இவர் வந்து லைட்டா சிரிச்சுட்டு, ஆஹ் இவர் வந்து எப்படி கேட்கறது அப்படின்னு தெரியாம தயங்கி தயங்கி ஆஹ் கேட்கிறாரு. ஆஹ் என்ன பாருமா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத, ஆஹ் இந்த மாதிரி நான் அவங்க அப்பா கிட்ட போய் பேசுறதுக்கு எனக்கு சில விவரங்கள் தேவைப்படுது, உங்க ஜாதி பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து எதையுமே யோசிக்கல. ஆஹ் அதாவது மறைச்சு சொல்றது இதெல்லாம் சொல்றது, நல்லா பொட்டில் அடிச்ச மாதிரி ஓப்பனா சொல்லிடுது பறையர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டதும் சிதம்பரநாதன் ஒரு ஒரு செகண்ட் வந்து அப்படியே திகைச்சிட்டு மறுகணத்துல சபாஷ் இவதான்டா பொண்ணு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. சில பேர் அவர் நிறைய பேர் பார்த்திருக்காரு. அவங்க வந்து பதவி, பணம், பொருள் இதெல்லாம் இப்ப கிடைச்ச பிறகும் அவங்க நல்ல ஆஹ் சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்துக்கு போன பிறகும் அவங்க தன்னுடைய ஜாதி பெயரை வெளியே சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. அல்லது ஹரிஜன் அல்ல எஸ்சி அந்த மாதிரி சொல்லி சூசகமா சொல்லுவாங்க. ஆனா இந்த பொண்ணு நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி பறையர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் அதனால இந்த பொண்ணு வந்து ஜாதி ஜாதியையும் ஜாதி பேரையும் தூக்கி பிடிக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம் கிடையாது. அவங்க வந்து இந்த வரலாறு தனக்கு கொடுத்த அடையாளத்தை இன்னும் நான் மறக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்துல கொப்பளிச்சுக்கிட்டு சொல்ற ஆஹ் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டா தான் இவரை சிதம்பரநாதன் அந்த பொண்ணு சொன்ன ஆஹ் விஷயத்த பாக்குறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஆஹ் கிளம்புறாங்க. அவர் வந்து சிதம்பரநாதன் சொல்றாரு, ஆஹ் நீ வந்து வீட்டுக்கு போயிட்டு எதுவும் பேசிக்காத, அப்படி யாராவது வீட்டுல அம்மாவோ அப்பாவோ உன்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேச வந்தாலோ ஆஹ் பெரியப்பா வருவாரு, பெரியப்பா வந்து பேசிக்குவாருன்னு சொல்லி நீ முடிச்சிட்டு நீ எதுவும் சண்டை பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் முடிச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. ராஜசேகரன் கிளம்பி தன்னோட வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து பைக்லாம் நிப்பாட்டிட்டு வீட்டுக்குள்ள வரான். ஆஹ் அவங்க பாட்டி உட்கார்ந்துருக்காங்க. அவங்க பாட்டி வந்து ஆஹ் எப்படா பேசுவோம் அப்படின்ற மாதிரி காத்திருந்துட்டு அவன் காஃபி குடிச்சிட்டு அந்த காஃபி டம்ளர் கீழே வச்ச உடனே அவங்க பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்றேன்னு கோச்சுக்காதடா ராஜா, இந்த உலகத்துல படிச்சவன் தான் வந்து முட்டாளு அப்படிங்கிறாங்க. இவன் உடனே ஆமாங்க பாட்டி அப்படின்னா. அதுக்கு உடனே அவங்க ஆமாங்க அதை அப்புறம் ஏன் உன் புத்தி இப்படி போகுது அப்படிங்கிறாங்க. இவன் உடனே பெரியப்பா எப்படி வந்து பேசுவாரு அப்படின்ற நம்பிக்கையில இவன் வந்து மழுப்புறதுக்காக ஆஹ் இருமல் எப்படி இருக்கு பாட்டி உங்களுக்கு, ஆஹ் பல்லு வலி எப்படி இருக்கு, ஆஹ் நான் வந்து இங்க ஊர்ல இருந்து முறுக்கு வாங்கிட்டு வந்தேன், மணப்பாறை முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்க கடிச்சு சாப்பிடுவீங்க, அதனாலதான் கேட்டேன் பல்லு வலி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு உடனே பக்கத்துல இருந்த அவங்க தங்கச்சி வந்து அவன் தங்கச்சி சிரிக்கிறா. அவ சிரிக்கிறத பார்த்தோன்னே சமையலறையில இருந்து அவங்க அம்மா வெளியே வந்து சிரிக்காதடி, இவன் என்ன திமிரா பேசிக்கிட்டு இருக்கான், சிரிச்சுக்கிட்டு இருக்க நீ, அப்புறம் அவன் யாரை கட்டிட்டு போனான்னா அவன் யாரை இழுத்துட்டு போனா உனக்கு என்னடி, ஒரு கீழ் ஜாதிக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணவனோட தங்கச்சியை நம்ம ஜாதிக்காரன் எப்படி வந்து பொண்ணு கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டுறாங்க. அப்பதான் இவனுக்கு ஒண்ணு ரியலைஸ் ஆகுது, ஓ கலப்புலையும் ஆண் கலப்பு பெண் கலப்புன்னு சொல்லி ரெண்டு விதம் இருக்கா, இவங்களுக்கு பெண் வந்து எடுக்கிறத விட பெண் கொடுக்கறது வந்து ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு அப்பதான் ரியலைஸ் ஆகுது. இவங்க இங்க எல்லாம் பேசி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது வெளியே வண்டி சத்தம் கேட்குது. அவன் தங்கச்சி சொல்றா அப்பா வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கப்சிப்னு அமைதியாயிடுறாங்க.
அப்பா உள்ள வராரு. உள்ள வந்த பிறகு, எப்ப வந்த? கொஞ்சம் முன்னாடி தான்ப்பா. நீ மட்டும்தான் வந்தியா? இது கேட்டோன்னே ராஜசேகரனுக்கு ஒன்றும் புரியல. ஒரு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா, இல்ல உன் வருங்கால மனைவியையும் கூட்டு வந்தியான்னு சொல்லி கேட்டேன். இல்ல நீங்க இப்படி வரவேற்பீங்கன்னு தெரிஞ்சா நான் கண்டிப்பா கூட்டு வந்திருப்பேனே. இதை கேட்டதும் அவங்க அப்பா ஞானசுந்தரத்துக்கு சுருன்னு ஏறிடுச்சு. அவர் என்னடா சொன்ன அப்படிங்கிற மாதிரி அவனை முறைக்கிறாரு. அதுக்கு நடுவில் அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவை தடுத்து, என்னது இது வந்ததும் வராததுமா, உள்ள போங்க, நீங்க போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்க அப்பா வந்து உள்ள கூட்டு போறாங்க. எல்லாம் நீங்க செஞ்ச வேலை தான், சீர்திருத்தம் சீர்திருத்தம்னு பேசிட்டு இருந்தீங்க பாருங்க, உங்க பையன் இப்படி வந்து நிக்கிறான், எல்லாம் நீங்க பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை திட்டுறாங்க. ராஜசேகரனும் அவங்க அம்மா சொன்னதை அப்படியே புடிச்சுக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, நீங்க ஒரு போலினா எங்களுக்கும் அதையே சொல்லி கொடுத்துருக்கணும், எங்களுக்கு மட்டும் ஏன் வேற ஏதோ சொல்லி கொடுத்தீங்க? என்னடா போலி? ஆமா ஜாதி இல்ல மதம் இல்லைன்னு சொல்லி நாள் பூரா பேசுறது, கலப்பு கல்யாணம் தான் அசல் கல்யாணம்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு சொல்லி தருது. இப்ப தன்னோட மகன் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது மட்டும் சீர்றது. இப்பயும் அதே தான்டா சொல்றேன், கலப்பு கல்யாணம் பண்ணலாம், ஆனா அந்த கலாச்சார மோதல் இல்லாம பண்ணணும். ஒரு ஒரு டைமும் புது சிந்தனையா புது சாக்கா சொல்லுங்கப்பா. அதுக்கு அவங்க அப்பா கோவம் வந்து, கேள்றா வெங்காயம், ஒரு ஜாதி சுத்த சைவம், இன்னொரு ஜாதி சுத்த அசைவம், ஒருத்தன் சாராயத்தை சொர்க்கம்ன்றான், இன்னொருத்தன் சாராயத்தை பாவம்ன்றான், ஒரு இனம் சிகப்பா இருக்கு, இன்னொரு இனம் கருப்பா இருக்கு, ஒரு ஜாதி அதோட நியாயம் அநியாயம் எல்லாம் அன்கல்ச்சர்டா இருக்கு, இன்னொரு ஜாதியில எல்லாம் படிச்சு கல்ச்சர்டா இருக்காங்க. இது எல்லாத்தையும் அப்படியே வச்சு முரட்டுத்தனமா கலப்பு திருமணம் பண்ணோம்னா என்ன நடக்கும்? ஏன் உன் கைசையை நினைச்சு பாரு, நம்ம சுத்த சைவம், உங்க பொண்ணுக்காரங்க சுத்த அசைவம். இப்ப இந்த கல்யாணம் நடக்குதுன்னே வச்சுக்கோ, அந்த பொண்ணுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம அவங்களுக்கு என்ன சாம்பார் வைக்கிறது, நம்ம அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க நமக்கு என்ன குழம்பு வைப்பாங்க? பா நம்ம கருவாடே திங்க வேணாம்ப்பா, அந்த வாடையை நம்மளால தாங்க முடியுமா? நம்ம கல்ச்சர்டு பீப்புள்ரா. அந்த பொண்ணு ஏதோ டீசெண்டா தான் இருக்கு, ஆனா அவங்க சொந்தக்காரங்க அவங்க அம்மா அப்பா அவங்க எல்லாம் கண்ணங்கரையில சட்டை கூட போடாம நடு வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு வெத்தலையை போட்டு எங்க எச்சி துப்புறதுன்னு தெரியாம இது பண்ணிட்டு நடு வீட்டுல துப்பு வைக்கணுமா உனக்கு? இதே அவங்க சம்பந்தி அம்மாக்கள்லாம் வந்து கிச்சனுக்குள்ள உட்காந்துட்டு என்ன பாஷை பேசுவாங்க? கலப்பு திருமணம் நடக்கட்டும்பா, ஆனா அது முதல்ல அந்த கல்ச்சர்டு பீப்புளுக்குள்ள இருக்க அந்த ஜாதி வரையறைக்குள்ள நடக்கட்டும். அவங்க அப்பா பேசுறத எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த ராஜசேகரன் அவனோட மனசு அமைதியாயிருது. அவங்க அப்பாவை வந்து பார்த்து அவனுக்கு கோவப்படணும்னு பெருசா தோணலை. அவன் அமைதியாயிட்டு அவன் பொறுமையா பேசுறான். அப்பா, ஜாதிங்கிறது நம்ம நாட்டுல ஆயிரக்கணக்கான வருஷமா இருந்துட்டு வருது, இதை ஒழிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் கூட தியாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முன் வரலன்னா இந்த ஜாதி எப்படி ஒழியும்பா? அதுக்கு அவங்க அப்பா இன்னும் விடாப்பிடியா, இந்த கலாச்சாரம் ஜாதி இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உனக்கு இன்னும் சின்ன விஷயமா தெரியும், ஆனா பிராக்டிக்கலா பாக்குறப்ப இது இது எவ்வளவு சிக்கலான விஷயம்ன்றது உனக்கு புரியும். இதை கேட்டதும் ராஜசேகரன் ரொம்ப அமைதியாயிட்டான், உட்காந்துட்டான். அவங்க அப்பாவை கூப்பிட்டு, அப்பா வந்து உட்காருங்களேன் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அந்த பதட்டத்துல இருந்து அப்படியே தணிஞ்சிட்டாங்க. எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. ஒரு மாதிரி பெருமூச்சு விட்டு அம்மா தங்கச்சி எல்லாம் ஒரு மாதிரி அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் அவங்க அப்பாட்ட கேட்கிறான், அப்போ கலாச்சாரம் ஒண்ணுதான் உங்களுக்கு அப்ஜெக்ஷன் அப்படின்னா அது சுலபமா சரி பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவங்க அப்பா எப்படி அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா கேட்கிறாரு. நீங்க சொல்ற கலாச்சாரப்படி பார்த்தாலும் அவங்க தான்ப்பா நமக்கு மேல இருக்காங்க.
அவங்க தாத்தா ஹெட் மாஸ்டரா இருந்திருக்காரு, அவங்க அப்பா அந்த ஊரோட தாசில்தார், அவங்க அண்ணன் ஆர்மியில கேப்டனா இருக்கான், அவங்க அக்கா அவங்களும் டாக்டரா தான் இருக்காங்க, அவங்க அமெரிக்கால இருக்காங்க, இவங்க இவங்களும் டாக்டர் தான். ஸோ எந்த வகையில பார்த்தாலும் இவங்க நம்ம நம்மளை விட கலாச்சாரத்துல மேலான இடத்துல தான்ப்பா இருக்காங்க. இவங்கள யாரும் வந்து நம்ம வீட்டுல உட்காந்து நடு வீட்டுல உட்காந்துட்டு வெத்தலையை எங்க துப்புறதுன்னு சொல்லிட்டு நடு வீட்டுல துப்ப மாட்டாங்கப்பா. இதை கேட்டதும் அவங்க அப்பா நாகசுந்தரத்துக்கு ஒரு மாதிரி விது விதுத்து போயிருச்சு. அவங்களுக்கு வந்து வேர்க்குது, பயங்கரமா பல படபடக்கிறாரு. கொஞ்ச நேரம் அந்த ரூம்ல அப்படியே மௌனம் நிலவுது, யாரும் எதுவும் பேசல. அவங்க அப்பா அடுத்து என்ன வார்த்தை சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல நாகசுந்தரம் சட்டுன்னு எந்திரிச்சு, ஆ அதெல்லாம் சும்மாடா, என்னதான் இருந்தாலும் அதுக்குள்ள இருக்குது அதுக்குள்ளதான் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு ரூம்குள்ள போயிட்டாரு, யாரையும் எது என்ன சொல்றாங்கன்னு கண்டுக்காம.